aadi maasam வந்து வீடு வாங்குறது, நிலங்கள் வாங்குறது, அதே மாதிரி இப்போ ஒரு வீட்ல இருந்து ஒரு வீட்டு வந்து வாடகைக்கு போறது, அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஆடி மாதத்துல பண்ண மாட்டாங்க. அது ஏன், எதனால?
இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா aadi maasam வந்து வீடு அந்த ஒரு வாடகை வீட்டில் இருக்கவங்க இன்னொரு வீட்டுக்கு போகிறதோ இல்லை புது வீடு கட்டி போகிறதோ இது ஒரு சிலர் செய்ய மாட்டாங்க. ஏன் அப்படின்னாக்கா இந்த ஆடி மாதங்கிறது பெருக்குக்கு உண்டான நம்ம ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம சொன்னோம். இப்போ aadi maasam ஒரு வாடகை வீட்டில் இருக்கவங்க இன்னொரு வாடகை வீட்டுக்கு போய் பால் காய்ச்சி போனோன்னா என்னென்னா அது அடிக்கடி நம்ம மறுபடியும் மறுபடியும் வீடு மாற்றிட்டு போக வேண்டிய சூழ்நிலை வருங்கிறது இது எண்ணம். அந்த மாதிரி நம்ம மனசுல என்ன இல்லை, நம்ம மனசுல என்ன நினைக்கிறோமோ அதுதானே நடக்க போகுது.
அது உண்மைதானா? அந்த இருக்கிற எண்ணம்?
அந்த ஒரு விஷயம் தான். இப்போ அது உண்மைங்கிறது இல்லை, அதை நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை தான் பிரபஞ்சம் நடத்தி கொடுக்க போகுது.
ம் ம் கண்டிப்பா.
அதை அப்படி ஒரு நினைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இருந்தாலும் அந்த கண்ணோட்டத்தை மாத்திரம் என்னன்னா, நீங்கள் அடுத்த மாதம் ஆவணி மாதம் பண்ணிக்கலாம், இல்லை ஆனி மாதம் பண்ணிக்கங்க. இப்போ அந்த வீடு மாத்திரம் அந்த ஒரு விஷயத்துக்கு சொன்னேன். இப்போ அதுக்கு அடுத்தது இப்போ நீங்கள் கேட்டீங்க, வீடு நிலம் வாங்கலாமா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. பொதுவாக இப்போ பார்த்தீங்கன்னா நான் நகைக்கு நான் சொன்ன மாதிரி தான். இப்போ ஆடி மாசத்துல வந்து நல்ல காரியம் சுப காரியங்களும் செய்யக்கூடாது. இப்போ ஆடி மாசத்துல வந்து அது எப்படி நம்ம வீடு வாங்கலாமா, இல்லை அடுத்தது வீடு கட்டலாமா, இல்லை புது நிலம் வாங்கலாமா அப்படிங்கிற மாதிரி. இதெல்லாம் என்ன, இதெல்லாம் ஒரு சொத்து, நமக்கான ஒரு முதலீடு. இப்போ பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆடி மாதம் ஒரு வீடை வாங்குறீங்க அப்படின்னாக்கா, இல்லை ஆடி பெருக்கன்னைக்கோ இல்லை ஆடி மாதம் வெள்ளிக்கிழமையோ ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா அது வந்து மேலும் மேலும் வளர்ச்சியை தான் கொடுக்கும். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட பக்த கோடிகளுக்கு நான் சொல்கிறது, நான் இது எல்லாருமே வாழையா ரியல் எஸ்டேட்டில் இருக்கவங்க கூட இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா ஆடி மாதம் இப்போ இந்த பாருங்க, இந்த மாதம் சிலர் வந்து பலர் வந்து என்ன நினைப்பாங்க, வாங்க மாட்டாங்க, நிலங்கள்லாம் வாங்க மாட்டாங்க. ஒரு சிலர் மட்டும் அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பேன். இன்றைக்கி ட்ரெஸ் நீங்கள் அந்த பத்திரப்பதிவுத்துறை ஆஃபீஸில் போனாக்கா கூட்டம் வழியின் காரணம் அவங்களுக்கு அந்த வித்தைங்கிறது பல பேருக்கு நம்ம சொல்லிக் கொடுத்து நீங்கள் புரிஞ்சிருக்கு, அவங்க தெரிஞ்சு செய்கிறாங்க. ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதாவது நிலங்கள் வாங்கலாம், புது வீடு வாங்கலாம். அந்த நிலத்துக்கு உண்டான அட்வான்ஸ் கொடுக்குறதோ அதை சார்ந்து செய்கிற விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக நிலத்தில் நீங்கள் முதலீடு பண்ணுறதோ இல்லை வீடு வாங்குறதோ இந்த விஷயத்தை வந்து ஆடி மாதத்தில் செய்யுங்க. உங்களோட அபரிதமான வளர்ச்சிக்கு அது வழிவகுக்கும்.
ம் ம்.
உங்களுக்கு மேலும் மேலும் வாங்குறதுக்கு உண்டான ஒரு உந்துகோலம் அமையும். அது வாழ்க்கையில் நடக்கும்.
ஓகே.